கடவுளை காண விரும்பினான் பக்தன். பல நாள்பட்ட தவம் அது. யாரோ சொன்னார்கள், மர்மமான இரவில் மலையுச்சிக்கு போ, அங்கேதான் கடவுள் ஐக்கியமாக இருக்கிறார், கலங்காமல் போ, கண்ணாரக் கண்டு வா. இடுப்பில் கயிறை கட்டி கொண்டான். மலை உச்சியை நோக்கி ஏறலானான். செங்குத்தான மலையை நோக்கி. தடைகள் பல கடந்து உச்சியை தொட இருந்த ஒரு நொடிதான். அந்த நொடியிலே கடவுளை காணவிருந்த அந்த கணத்திலே அது நடந்தது. எதிர்பாராத விதத்தில் கைப்பிடிமானம் நழுவிவிட தரையை நோக்கி தாறுமாறாக விழுந்து கொண்டிருந்தான். படுமோசமாய் பயணித்துக் கொண்டிருந்தான். தரைமேல் தலை தட்டினால் அதோ கதிதானே. கடவுளை நான் இப்படியா சந்திக்க வேண்டும்? அந்த உலகத்திலே கடவுளை நான் போய் சந்திக்க போகிறேனா? ஐயகோ, கடவுளை காண போய் இப்படி கனப்பொழுதில் செத்து கொண்டிருக்கின்றேனே. இப்படிப்பட்ட தாறுமாறான சிந்தனை ஓட்டத்திலே அது நடந்து விட்டது. நல்ல வேளை சாகவில்லை அவன். இடுப்பு பிடிமான கயிறு காப்பாற்றி விட்டது. அந்தரத்தில் அவனை தொங்க விட்டது. அந்தரத்தில் தொங்கியபடியே சுற்றிலும் முற்றிலும் பார்த்தான். பாதி இரவு, நள்ளிரவு, கும்மிருட்டு, தூரத்து ஆந்தைகளின் அலறல் ஒலி. அலறலோடு அலறலாக அவன் கத்தினான், காக்கும் கடவுளே, எனக்கு கருணை காட்டு, காப்பாற்று. கதறல் ஒலி கேட்டு கடவுளும் எதிர்கத்தினார், காப்பாற்றுகிறேன் மகனே, கயிறை விடு, கையை விடு. மரண பயத்தில் இவனும் பதில் கத்தினான், என்ன கையை விடவா, கயிறை விடவா, நான் என்ன கையாலாகாதவனா? கைகளால் கயிறை இறுக பற்றி கொண்டான். சொல்லி சொல்லி பார்த்த கடவுளும் கைவிட்டு விட்டார், கை நழுவி விட்டார். பாவம் அவன். அந்த பாதி இரவு முழுக்க கடும் பனி காற்றிலே துவண்டான். விடிய விடிய கொஞ்சம் கொஞ்சமாய் அந்த வீரிய கடும் கொடும் குளிரால் விரைத்து கொண்டே இருந்தான். கை பிடிமானத்தை மட்டும் விட்டு விடாமல். சரியான பிடிமான பற்றிதான், விட்டு விடவே இல்லை. விடிய விடிய விரைத்து விட்டு விடிகாலை நேரத்தில் அவன் மெல்ல அரைகுறை உயிரோடு விழித்து பார்த்தான். என்ன அநியாயம் இது! அவன் தொங்கிய இடத்திலிருந்து வெறும் மூன்றே மூன்று அடிக்கு கீழே பல்லிழுத்து நின்றது தரை, கட்டாந்தரை. அங்கே பல்லிழுத்து நின்றது கட்டாந்தரை மட்டுமல்ல, கடவுளும் தான். என்னங்க இது? ஆபத்து நேரத்துல அபயக்குரல் வேளையில இந்த கடவுள் ஓடி போய் காப்பாத்துவாரா, இல்லை இப்படி நிபந்தனை போட்டு நிற்பாரா? எப்படியோ கடவுள் சிலவற்றை தாமதமாக செய்தாலும் தரமாகத்தான் செய்கிறார், படிப்பினையோடு.
கடவுளை அறிய வேண்டுமா? அபய குரல் எழுப்பக்கூட தெம்பில்லாமல் ஆபத்தில் இருப்பவருக்கு ஓடி போய் உதவு, அவருக்கு நீயே கடவுள். ஆபத்தில் உதவாத நட்பு, அவசரத்திற்கு உதவாத சொந்தம், பசிக்கு உதவாத பந்தம், தேவைக்கு உதவாத பணம், இருந்தென்ன இறந்தென்ன? ஆனால் இது மட்டும் உறுதி, நீ இவ்வுலகை பற்றி கொள்ளும் ஒவ்வொரு நொடியும் அவ்வுலகை பறிகொடுத்து கொண்டிருக்கிறாய். இது கடவுளின் அபயக்குரல். ஓ மனிதர்களே, சொர்க்கத்தின் சாவியை வெளிச்சத்தில் தொலைத்துவிட்டு ஏன் இருட்டில் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள்? நரகத்தின் சாவியை மிக ரகசியமாக அங்கேதான் ஒளித்து வைத்திருக்கிறேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்?